නීති විරෝධී පන්සලට
ஆனால் இங்கே பொதுமக்கள் கூடுவதை தடுப்பதற்காக போலீசார் அடிக்கடி இங்கே வந்து
தயவு செய்து இதுல குழப்பாதீங்க. நாங்க ஒழுங்கா தான் இருக்கிறோம். நீங்க போலீஸ் என்ற வகையில சட்டத்தை கையில்
தையிட்டி தையிட்டி சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு
சொத்து உடனே அகற்று. අපේ ඉඩම අපිට දියව උඩනේ අகற்று උඩන අகற்று. කාවල්තුරයි කාවලා නීති විරෝධී පන්සල නීති විරෝධී පන්සලට
වහා ඉවත් කරනවා.
පොලිසියෙන් ආරක්ෂා නීති විරෝධී පන්සලට නීති විරෝධී පන්සලට
පොලිසියෙන් ආරක්ෂාව.
පොලිසියෙන් ආරක්ෂාවද
නීති විරෝධී පන්සලට නීති විරෝධී පන්සලට ඕක අලවලා තියෙනවා.
පොලිසියෙන් ආරක්ෂාවද පොලිසියෙන් ආරක්ෂාවද
අයියන්න. ඔව් උසාවියට ගිහින් කියන්න. අය වීඩියෝ කරනවානේ. ඕක අලවලා තියෙනවා. හරි අපිට පුද්ගලිකව දීලා නෑනේ ඕව. තනි එங்களுக்கு තනිය கொடுத்தில்ல தானே. தயவு செய்து உணர்ந்து பயப்படுத்துற வேலைகள் பதிகிற வேலைகளை செய்றீங்கன்னா இந்த களத்தை நீங்க சட்டத்துக்குரிய மாதிரி செய்யுங்க. சட்டவிரோத விகாரம் அங்க இருக்கு, சரிதானே? கொண்டே ஹாமதுருட்ட கொடுங்க, சவேந்திர சில்வாட்ட கொடுங்க. தயவு செய்து இதுல குழப்பாதீங்க. நாங்க ஒழுங்கா தான் இருக்கிறோம். நீங்க போலீஸ் என்ற வகையில சட்டத்தை கையில் எடுத்து கொண்டு வந்து எங்களுக்கு சட்டம் படிப்பிக்காதீங்க, ஒட்டி கிடக்குதுல, சரிதானே? அந்த வாராக்களுக்கு பிரச்சனை இல்லாம ஆர்ப்பாட்டம் செய்யறதுக்கு எங்களுக்கு உரிமை இருக்கு. எந்த நேரம் கொண்டு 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 வாசிச்சு எங்களை பைத்தியக்காரர் ஆக்காதீங்க. நாங்களும் இந்த நாட்டின் குடிமக்கள், இதுக்கு டாக்ஸ் கொடுக்குறோம் நாங்களும். இதுக்கு ஓ හරියන්න ඕක ගිහින් දෙන්න. දෙන්න තියෙන අයට දෙන්න. සවේන්ද්‍ර සිල්වාට දෙන්න.
කාවල්තුරයි කාවලා.
නයනජිත්තාට දෙන්න. නයනජිත්ට දෙන්න.
කාවල්තුරයි කාවලා.
ඔයසි නයනජිත්ට දීපන්. පලයන් යක්කෝ. පිස්සා. පිස්සා. නීති විරෝධී පන්සලට පොලිසිය මිනිමරු පොලිසියට මිනිමරු පොලිසිය මිනිමරු පොලිසිය මිනිමරු පොලිසිය මිනිමරු අපට එපා.
අපිට එපා. අපිට එපා. අපිට එපා.
උඹලා.
தையிட்டியில் தமிழ் மக்களுடைய காணிகளை ஆக்கிரமித்து சட்டவிரோதமாக கட்டப்பட்டுள்ள விகாரை கட்டுமானத்தை அகற்றி இந்த காணிகள் அனைத்தும் தமிழ் மக்களிடம் உடனடியாக கையளிக்க கையளிப்பதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி இங்கே கவனஈர்ப்பு போராட்டம் நேற்று நேற்று மாலை பிற்பகல் நான்கு மணிக்கு ஆரம்பமாகியது. அந்த போராட்டம் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இன்று மாலை ஆறு மணி வரை நடைபெறும். அனைத்து பொதுமக்களும் இந்த போராட்டத்திலே கலந்து கொள்ள வேண்டும் என்று அழைப்பு விடுக்கின்றோம். இந்த போராட்டம் சட்டத்திட்டங்களுக்கு கட்டுப்பட்டு நீதிமன்ற கட்டளைக்கு மதிப்பளித்து ஒரு ஜனநாயக வழியிலே தான் இந்த போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஆனால் இங்கே பொதுமக்கள் கூடுவதை தடுப்பதற்காக போலீசார் அடிக்கடி இங்கே வந்து இந்த நீதிமன்ற கட்டளைகளை கொண்டு வந்து காட்டி அச்சுறுத்துகின்ற வகையான செயல்பாடுகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். பொதுமக்கள் அதை கண்டு அஞ்ச வேண்டிய அவசியமில்லை. ஏனென்று சொன்னால் நாங்கள் வீதியோரமாக இருந்து நீதிமன்றம் எங்களுக்கு வழங்கியிருக்கின்ற வழிகாட்டல்களின்படிதான் இந்த போராட்டம் நடைபெறுகின்றது. ஆகவே அச்சம் எதுவும் இல்லாமல் அனைவரும் திரண்டு வந்து இந்த ஒற்றுமையை நாங்கள் வெளிப்படுத்த வேண்டும். இந்த சட்டவிரோத கட்டுமானம் அகற்றப்பட்டு இந்த காணிகள் எங்களுடைய மக்களிடம் கையளிக்கப்படுவதை உறுதிப்படுத்துவதற்கு அனைவரும் ஒற்றுமையாக ஓரணியிலே திரண்டு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.